தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நடிகர் மற்றும் இயக்குனருமான ராபர்ட் ராஜசேகர் அவர்களுடைய மனைவி வாழ்ந்து வந்த வீட்டை பேங்க் ஜப்தி செஞ்சிருக்காங்க. இங்க வந்து மொத்தம் 10 வீடுகள் இருக்கு. ஸோ இந்த வீட்டில் தான் ராஜசேகர் அவருடைய மனைவி தாரா ராஜசேகர் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த வீடு யாருமே உள்ளார நுழைய முடியாத அளவுக்கு சீல் செய்யப்பட்டிருக்கு. அது
34 ரூபாய் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கினார்ப்பா லோன்.
ம்
இல்லை வந்து 11 லட்ச ரூபாய் நான் கட்டியிருக்கிறேன்.
ம்
மீதி பேலன்ஸ் கட்டணும். பணம் கட்டுறதுக்கு தானே போகிறேன். எனக்கு எதுவுமே கிடையாது. நான் வந்து பணத்தை கட்டினா எனக்கு வீடு வரணும். இப்போ வந்து நான் ரோட்டில் இருக்கிறேன், எனக்கு வீடு இல்லை. 2ஆம் தேதி லாக் பண்ணானுங்க. 3, 4 நேற்று வந்து பட பட படன்னு பொருள் எடுத்துன்னு போயினே இருந்தார். வீடு மேலே லோன் வாங்கினா உனக்கு வீட்டுக்கும் லோனுக்கும் தான் பிரச்சனை, என் வீட்டு பொருளுங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுல்ல. சொல்லாம கொள்ளாம திருடம் போல தூக்கின்னு போயிட்டாங்க. சீல் வைக்கிறவன் என்ன பண்ணோன்னா என் மேலே கையை வைக்காத இருக்கணும்.
கை வச்சாங்களா?
போலீஸ்காரங்க கையை வச்சிட்டானுங்க. ஆனால் கேமரா இருக்குது, கேமராவை எடுத்துட்டானுங்க. பூனைங்க உள்ள மாட்டிருந்தது. அப்பவும் சொல்றேன் பூனைங்க இருக்குதுங்க அப்படின்னு.
ம்.
பூனை கத்தி கத்தி ஒரு 4 பூனையில வந்து 3 பூனை செத்து போச்சு. நான் எவ்வளவு பணம் கேட்குறீங்க நான் கொடுக்குறேன், என் பூனைங்களை கொடுங்க நீங்க. ஆனா பூனை பாவம் மட்டுங்க 7 7 ஜனமும் எடுத்தாங்க. தலைமுறை தலைமுறை அவங்க குடும்பம் அழியுங்க. அம்பாளுடைய தாலி வந்து அப்படியே பிடுங்கி கீழே போடுறாங்க. எம்மான் தாலியை புடுங்கினானோ அவன் பொண்டாட்டி தாலி ஆரம்பிக்கும். என்னுடைய அமௌண்ட்டு என்னுடைய செக்கு வந்து பேங்க்குக்கு போறேன்னு அவங்க அமௌண்ட்ல போட்டாங்க. 2 பேர் உதய் சந்திரிகா, அவங்களுக்கு 2 பசங்க. பணம் ஃப்ராட் பண்ணி அந்த பொம்பளை இறந்துடுச்சு. பசங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பசங்க கொடுக்கணுமா இல்லையா? என்னை ஏமாத்தணும்னு உங்களுக்கு என்ன அவ்வளோ ஆசை? அந்த காசு பேங்க்ல போட்டாங்கன்னு நம்பி விட்டுட்டேன். 2 வருஷம் பொறுத்து வந்து நோட்டீஸ் ஓட்ட வைக்கிறாங்க. அப்போதான் உதய் சந்திரிகா ஒரு திருடின்னு தெரிஞ்சது. அப்போதான் எனக்கு.
ராஜசேகர் அவர்கள் வந்து இந்த வீட்டை வாங்கினதற்கான முதல் காரணமே என்ன அப்படின்னா, தான் இல்லாத காலத்தில் தன்னுடைய மனைவி நடுத்தெருவில் நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை நடுத்தெருவில் நிற்கிற மாதிரி தான் இருக்குது.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸஸ் விஜயா ஃபோரம் மாலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Trails the Green Union Appasamy real எஸ்டேட்டுக்கு தான் வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடிகர் மற்றும் இயக்குனருமான ராபர்ட் ராஜசேகர் அவர்களுடைய மனைவி வாழ்ந்து வந்த வீட்டை பேங்க் ஜப்தி செஞ்சுருக்காங்க. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம உள்ளார போய் தெரிஞ்சுக்கலாம். செக்யூரிட்டிகிட்ட கேட்டதுக்கு அவர் வந்து சி பிளாக்ல செகண்ட் ஃப்ளோரில் 3206 தான் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடு வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம போய் பார்த்துருவோம். சீல் செய்யப்பட்டிருக்கா, அதில் வந்து என்னெல்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே வந்து மொத்தம் 10 வீடுகள் இருக்குது. ஆனால் செக்யூரிட்டி சொன்ன நம்பர் வந்து 3206. ஸோ இந்த வீட்டில் தான் ராஜசேகர் அவருடைய மனைவி தாரா ராஜசேகர் வாழ்ந்திருக்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு இப்போ ஜப்தி செய்யப்பட்டிருக்கிறது. என்ன எச்சரிக்கை ஒட்டியிருக்காங்க அப்படின்னா, இந்த சொத்து நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கறிஞர் ஆணையரால் ஜப்தி செய்யப்பட்டுள்ளது. இதை வந்து மீறி யாராவது உள்ளார போனாங்க அப்படின்னா தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடு யாருமே உள்ளார நுழைய முடியாத அளவுக்கு சீல் செய்யப்பட்டிருக்கு. சீல் செய்து முத்திரை குத்தப்பட்டிருக்கு. ஸோ என்னதான் அவங்க வந்து இந்த வீடு ஜப்தி செய்யப்பட்டு அவங்க வந்து வெளியே தள்ளப்பட்டாலும் அவங்க இங்கே அடிக்கடி வந்து போகிறதா கீழே செக்யூரிட்டி சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க பூனைகளை வந்து வளர்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. என்னடா பூனை வளர்த்துட்டு இருக்காங்க, பட் ஆனால் வந்துட்டு அவங்க அதை தூக்கிட்டு போகலையே அப்படின்னு பார்த்தா அவங்களால வெளியே வந்து அதை வளர்க்க முடியாது அப்படின்ற காரணத்தினால அவங்க இங்கேயே அதை வளர்த்து, ஸோ இப்போ நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும் அந்த சத்தம் வந்து எனக்கு கேட்குது. இந்த பூனைகள் வந்து அவங்க வந்தால் மட்டும்தான் இங்கே வெளியே வரும், அவங்க வரல அப்படின்னா இங்கே வெளியவே வராது. ஸோ அந்த பூனைகளை வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பிடுவாங்க. காலையிலையும் சாயங்காலையும் மட்டும்தான் இங்கே வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அவங்க அந்த பூனைக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பாத்திரங்கள் இருக்குது. ஸோ இதில் சாப்பாடு வச்சுட்டு இதில் வந்துட்டு அவங்களுக்கு தண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வாயிலா ஜீவனுக்கே கருணை காட்டக்கூடிய ஒரு மனிதனுடைய மனசை வந்து யாருமே புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ராஜசேகர் அவர்கள் வந்து இந்த வீட்டை வாங்கினதற்கான முதல் காரணமே என்ன அப்படின்னா, தான் இல்லாத காலத்தில் தன்னுடைய மனைவி நடுத்தெருவில் நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை நடுத்தெருவில் நிற்கிற மாதிரி தான் இருக்குது.
இதை சீல் வச்சது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. பூனைங்களை வச்சு நீங்கள் சீல் வைக்கலாமா? உயிர் தான் உள்ளவே வச்சுட்டு பூட்டிட்டாங்க.
உள்ளாரே வச்சுட்டாங்க பூனையை. ஆ
ஒரு 4 பூனை. நான் அப்பவும் சொல்கிறேன் பூனைங்க இருக்குதுங்க அப்படின்னு.
ம் ம் ம்
இல்லை இல்லை பூனைங்கள்லாம் நாங்கள் வெளியே தேர்த்திட்டோம்.
ம்
நீ வந்து சீல் வைக்கிறவன் என்ன பண்ணோன்னா என் மேலே கையை வைக்காத இருக்கணும்.
ம் கை வச்சாங்களா?
அச்சா, ஆமாம், போலீஸ்காரங்க கையை வச்சிட்டானுங்க.
ஆ
மேலே கேமரா இருக்குது, கேமராவை எடுத்துட்டானுங்க.
ஆ அதனோட ஃபுட்டேஜஸ்லாம் என்ன பண்ணாங்க?
அதை ஃபுல்லாக எடுத்துக்கினானுங்க.
ஆ
கேமரா எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டானுங்க.
ஆ ஆ
பூனைங்க உள்ளே மாட்டிருந்தது. பூனை கத்தி கத்தி ஒரு 4 பூனையில் வந்து 3 பூனை செத்து போச்சு.
மூணுமே செத்துருச்சு.
3மே செத்துருச்சு. எங்க ஒரு சாப்பாடு தண்ணி கூட இல்லைன்னா அது எப்படி உயிர் 3 நாளாக 2ஆம் தேதி லாக் பண்ணானுங்க.
எத்தனை நாள் அப்படி உள்ளார? 3 நாட்கள்.
3 4 இன்னைக்கு டேட்டு. நான் நேற்று வந்து திறந்து விட்டு பூனை சாக்கில் வச்சு எல்லாமே வந்தாங்க. என்னை ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையாப்பா, நான் பாத்திரம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்கல. அவங்க எதுவுமே பண்ணல. வந்தானுங்க, பட பட படன்னு பொருள் எடுத்துன்னு போயினே இருந்தாருங்க.
வீடு மேலே லோன் வாங்கினேன்னா உனக்கு வீட்டுக்கும் லோனுக்கும் தான் பிரச்சனை. என் பொருளுங்க, என் வீட்டு பொருளுங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுல்ல. சொல்லாம கொள்ளாமல் திருடன் போல தூக்கின்னு போயிட்டாங்க. திருடனுங்கள்ல திருடனுங்க தூக்கின்னு போனால் கூட ஒரு கேஸ் கொடுத்தாக்கா இவனுங்க திருடன் போல எடுத்துன்னு போயிட்டு நான் கேஸ் கொடுக்குறேன், கோர்ட் கேஸ் நாங்கள் எடுக்க மாட்டோம். போலீஸ்காரங்க சொல்கிற வேலை நாங்கள் எடுக்க மாட்டோம் இந்த கேஸ். பக்கம் பக்கம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இவ்வளோ அராஜகம் பண்ணுறீங்களா அந்த அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தாங்க அந்த அம்மா ஃபோனில், செல்ஃபோனில். அது நீ எடுக்கக்கூடாது. சரி, அவங்க எடுக்கலைன்னா ஃபோட்டோவை அப்புறம் யார் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? என் வீட்டு பக்கத்தில் தானே எடுக்க முடியாது, சப்போர்ட் பண்ண முடியும் எனக்கு. எங்கேருந்தோ வந்தவங்களுக்கு உங்களுக்கு 10 பேர் வந்து சப்போர்ட் இருக்கும்போது எனக்கு பக்கத்து வீடு சப்போர்ட் இருக்கக்கூடாதா? பண்ணல. இப்போ எனக்கு எதுவுமே கிடையாது. நான் வந்து பணத்தை கட்டினா எனக்கு வீடு வரணும். இப்போ வந்து நான் ரோட்டில் இருக்கிறேன், எனக்கு வீடு இல்லை, ஃப்ரெண்டுங்க வீட்டில் இருக்கிறேன், எனக்கு வீடு கிடையாது.
ஆல்ரெடி நீங்கள் ஆல்ரெடி கட்டினதா சொல்லியிருந்தாங்கல்ல, ஒரு அமௌண்ட் கட்டினதா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், 34 ரூபாய் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கினார்ப்பா லோனு.
அது ம்
இதில் வந்து 11 லட்ச ரூபாய் நான் கட்டியிருக்கிறேன், மீதி பேலன்ஸ் கட்டணும்.
ம் ம்
அது என்ன வட்டியோ கட்டலாம். நான் பணம் கட்டுறதுக்கு தானே போகிறேன், நீங்கள் ஏன் அதை வாங்க மாட்டேன்றீங்க?
ம்
அதை நீங்கள் வாங்கணுமா இல்லையா? நானும் பூனையும் போயிட்டு கையெழுத்து போட்டு லோன் வாங்கணுமா?
இல்லை.
நீ என் வீட்டு பூனைங்களை சாவடிச்சிட்ட. உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? பூனைன்னா உன் உயிர் கிடையாதா? மனுஷன் மட்டும் தான் உயிரா? பூனை உயிர் கிடையாதா? நான் எவ்வளோ பணம் கேட்குறீங்க நான் கொடுக்குறேன், என் பூனைங்களை கொடுங்க. நீங்கள் என்னன்னு போய் சொல்கிறாங்கன்னா பூனை ஓடிடுச்சு. பூனை ஒன்றா என் கேமராவை ஏன் நீ எடுத்துன்னு போன?
ம்.
என் வீட்டு கேமராவை நீ என்ன பண்ணுற அராஜகம்? நான் கேமரா வச்சிருக்கிறேன்ல, என் கேமராவை நீ ஏன் எடுத்துன்னு போன? அந்த கேமராவில் 1000 ரகசியம் இருக்கும், நீ அதை நீ எடுத்துன்னு போயிடுவியா? நீ கேமராவை தூக்கின்னு போயிடுவியா?
இப்போ அதுக்கு முன்னாடி நடந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு கிளியர் பண்ணிட்டாங்களா? அந்த கார்டு, ஹார்ட் டிஸ்க் எல்லாம்
ஃபுல்லாக தூக்கின்னு போயிட்டாங்க. ஃபுல்லாக வீட்டில் என்னென்ன இருந்ததோ எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டாங்க, எல்லாமே தூக்கின்னு போயிட்டானுங்க.
உள்ளார இருந்தக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே. ஓ ஆ.
ஒரு பொருள் இல்லை. உனக்கு வீட்டுக்கு லோன் வாங்கினப்பா, நான் லோன் வாங்கினதாவே வச்சுங்க, என் வீட்டுக்காரர் வாங்கினாலும் செத்துட்டாரு நான் கட்டுறேன்றேன். என் வீட்டு பொருள் மேலே உனக்கு என்ன அதிகாரங்குது? என் வீட்டில் பணம் வச்சிருப்பேன், நகை வச்சிருப்பேன், யாருன்னா கொடுத்து பக்கத்து வீட்டில் கொடுத்து வச்சுங்க, அந்த நகையெல்லாம் நீ திருடுன்னு போயிட்டீன்னா நீ திருடன் தானே நீ? சொல்லுங்க. எஸ்பிஐ பேங்க்னா திருடன் கிடையாதா? திருடன் பக்கா. கூப்பிட்டு கூப்பிட்டு லோனை கொடுக்க வேண்டியது, உயிரை வாங்க வேண்டியது. எதுக்கு அந்த எஸ்பிஐ பேங்க்கு? என்னன்னு கேட்டால் ஹிந்திக்காரன். என்ன ஹிந்திக்காரன்? ஹிந்திக்காரனா ஹிந்திக்காரன் கூப்பிட்டு வந்தான். நான் ஹிந்தி தெரியாத எனக்கு? ஹிந்தியில் பேசுகிறேன், அவன் வந்து ஹிந்தியை புரியல, அப்படியே நின்றுட்டு இருக்கிறான்.
நீங்கள் ஹிந்தி பேசும்போது
ஆமாம், நான் ஹிந்தி பேசும்போது அவன் நிற்கிறான். இல்லைங்க நான் இங்கிலீஷில் சொல்லிக்கிறேன், ஹிந்திக்காரன் சொல்லிட்டு நீ கூட்டிட்டு வந்துட்டு நான் ஹிந்தியில் பேசுகிறேன், இல்லைங்க இங்கிலீஷ்காரன். அப்போவும் அவன் பொம்மை போல நிற்கிறான் அந்த ஆளு.
இப்போ நீங்கள் ஏற்கனவே கட்டின அமௌண்ட்டு கூட வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு யாரோ வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய பணம் 10 லட்சம்.
அது என் பணம் எப்படின்னாம்மா, எனக்கு வந்து பேங்க்கில் பணம் எடுத்துன்னு போய் கொடுத்தேன் நான். வாங்கலன்னு என் ஃப்ரெண்டு நான் சொன்னேன், எனக்கு பிரான்ச்சில் ஆள் இருக்குது, நான் கட்டுறேன், நீ வாடின்னு சொல்லிட்டு எனக்கு சேட்பேட் பிரான்ச், எனக்கு 30 வருஷத்து பிரான்ச் அது. எங்கள் கல்யாணம் ஆன போது அந்த பிரான்ச்சை நாங்கள் ஆரம்பிச்சுது. அங்கே வந்து பணம் இருக்குது உடனே அவங்க சேட்பேட்டுக்கு வந்து என் பேங்க்கில் வந்து என்னுடைய அமௌண்ட்டு என்னுடைய செக்கு வந்து பேங்க்குக்கு போகிறேன்னு அவங்க அமௌண்ட்டில் போட்டாங்க. அவங்க பேர், என்னோட ஃப்ரெண்டு பேர் உதய் சந்திரிகா. அவங்களுக்கு 2 பசங்க, கார்த்திகன்றவன் ஒருத்தன், அருண்ன்றவன் ஒருத்தன். அம்மா இறந்துட்டாங்க. பணம் ஃப்ராட் பண்ணி அந்த பொம்பளை இறந்துடுச்சு. பசங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பசங்க கொடுக்கணுமா இல்லையா? அம்மா சாவுக்கு கத்தாதீங்க, நான் பணம் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நான் சண்டையை போல கம்முன்னுட்டேன். கர்மாந்தத்துக்கு போனோம். கர்மாந்தத்தில் கத்தாதீங்க, நான் காசை கொடுத்துட்றேன்னாங்க. அதுக்கும் ஒத்துக்கினேன். இல்லை இல்லை, கர்மாந்தரம் வச்சுக்கினா யாருன்னா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா? 16 நாளும் அவளை கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கும் நீங்கள் வராதீங்க, நாங்கள் கொடுத்துட்றோம் மொழி வாங்கினாங்க. அந்த மொழி வாங்கி நீங்கள் கொடுக்கணுமா இல்லையா? அதுவும் கொடுக்கல, அதுவும் கொடுக்கல. பசங்க கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொந்த வீடு அமெரிக்காவில் IT company சொந்தமாக வச்சுருக்கிறாங்க. அந்த ஐடி கம்பெனிக்கு நீங்கள் ஒரு IT company வச்சுருக்கிறீங்க, 10.5 லட்ச ரூபாய் அது அமௌண்ட் அவங்களுக்கு. கூலிக்கு அந்த பெரிய கம்பெனி அமெரிக்காவில் வச்சுருக்கேன், IT company, சொந்த வீடு இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஒரு கம்பெனி, அவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. ம்.
இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாமே இருக்குதுல்ல. என்னை ஏமாற்றணும்னு உங்களுக்கு என்ன அவ்வளோ ஆசை?
ம்.
அந்த காசு பேங்க்கில் போட்டாங்கன்னு நான் நம்பி விட்டுட்டேன். 2 வருஷம் பொறுத்து வந்து நோட்டீஸ் ஓட்ட வைக்கிறாங்க. அப்போ தான் அந்த அம்மா வந்து திருடின்னு தெரிஞ்சு போச்சு. உதய் சந்திரிகா ஒரு திருடின்னு தெரிஞ்சது அப்போ தான் எனக்கு.
அதுக்கு முன்னாடியே அவங்க இறந்துட்டாங்க.
ஆமாம், அந்த காசு வாங்கிட்டு இறந்துட்டாங்க அவங்க. பசங்களை கேட்டால் கொடுக்குறேன் கொடுக்குறேன் இன்னைக்கு கொடுக்குறேன். கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஒரு 20 நட நடந்திருப்பேன், காசு வரல. எனக்கு வந்து தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பாக எனக்கு வரணும். நான் தப்பு பண்ணல, பேங்க்குக்காரங்க தப்பு பண்ணாங்க. பேங்க்கில் மேனேஜர் வந்து சூரிய நாராயணன், அவர் பெரிய ஹெட்டு.
ம். ம்.
அவர் காலில் விழாத குறை நான் கதறி அழுகுறேன். பேங்க்கில் பணம் வாங்கிக்கிங்கன்னு வாங்க மாட்டேன்றாரு. ஆனால் பூனை பாவம் மட்டுங்க 7 7 ஜனமும் எடுத்தாங்க தலைமுறை தலைமுறை அவங்க குடும்பம் அழியுங்க. அவங்க குடும்பம் அழியாத இருக்காது. நான் குமர சிவனுடைய சக்தியோடு சொல்கிறேன். நான் எனக்கு அவ்வளோ ஒரு வைத்து என் அம்பாளுக்கு என் சிவனுக்கு வந்து ஏங்க யாரோ வந்து லாக் பண்ணிட்டு திரும்ப வந்து அம்பாளுடைய தாலி வந்து அப்படியே பிடுங்கி கீழே போடுறாங்க. சாமி ஒரு ஒரு இது சளியில் இவ்வளோ இவ்வளோ இருப்பாங்க.
சிலையில இருக்கிற.
அந்த சளியில் இருக்கிற தாலி எவன் தாலியை பிடுங்கினானோ அவன் பொண்டாட்டி தாலி அறங்க. என் தெய்வத்தோட தாலியை நீங்கள் அறுத்துட்டீங்க. கண்ணை சிவனுக்கு கண்ணு வச்சிருந்தா அதை பிடுங்கிட்டீங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு மரியாதை இல்லை சாமியை பற்றி. நான் வந்து உயிரை விடுவேன். என் சாமி இப்போ கூட வந்து என் தெய்வம் வந்து நீ மேலே இருந்து குதினா நான் குதிப்பேன். ஏன்னா எனக்கு சிவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. இப்போ பக்கம் அக்கம் கேட்குறவங்க கூட சரி, இவன் திட்டின திட்டில எல்லாம் இப்போ என்னை பார்த்து வந்து ஐயோ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போகிறாருல்ல ஒரு.
ம். ம். உங்களுக்கான ஒரு நீதி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், நம்புவோம் நம்ம.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.